Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏன் நிறைய பேர் கேட்டீங்க தமிழ் தலைவாசை பற்றி பேசுங்க சார், டெய்லி ஒரு ஒரு வீடியோ போட்டுன்னு நானும் புதுசு புதுசாக எதாவது எடுத்துகிட்டு வரேன். இப்போ கவர் defense ஐ பற்றி பேசலான்னு இருக்கேன். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். என்னோட ஜாஸ்தி நாலேஜ் இருக்குது உங்களுக்கு. அண்ட் உங்கள்கிட்ட நானும் கற்றுக்கிறேன். எனக்கு இதில் தெரியாத விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேற்று பாங்க பாகிஸ்தான் தோத்துட்டாங்க பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்ச்சில். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பேசுங்க சார் ஏன் கிரிக்கெட்டே பேசுகிறேன்னு. கபடி நிறையா இருக்கிறனால பேச முடியறதில்ல. அது அப்படியே இருந்தோம். துலீப் ட்ராஃபி பற்றி நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம். இந்தியா மேட்சஸ் எல்லாம் கவர் பண்ணோம். ரைட், நேற்று அந்த பாகிஸ்தான் தோத்த மேட்சை நான் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் பேசினேன். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் துபாயிலே முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தனால அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களாம் கேட்டனால தான் அது இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் பேசினேன். அதுக்கு ஒரு நேர் போட்டிருந்தேன். அதுதான் தம் பார்த்து சிரிக்கிறதா வேதனைப்படுறதா தெரில. ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு, என்ன திடீர்னு உங்களுக்கு ஆங்கிலத்தில் மோகம், are you trying to prove your English லாங்குவேஜ்னு ஒருத்தர் கேட்டார். பேர் சொல்ல நீங்கன்னா அந்த வீடியோவில் போய் பாருங்கள் யாரு கேட்டார். அவங்க அங்கே நான் பதில் சொன்னேன். இவ யாருக்கு நான் இங்கிலீஷ் ப்ரூவ் பண்ணணும், இவர் எதுக்கு நான் எனக்கு இங்கிலீஷ் ப்ரூவ் பண்ணுகிறேன், எனக்கு வேலை தர போகிறாரா? இல்லை இல்லை, எப்படி பேசணும் என்ன பேசணும்னு I will decide. இது நம்ம சேனல், இஷ்டம் பார்க்கட்டும், இல்லையா அந்த மாதிரி ஆளுங்க போய் கேடிவி பார்க்கலாமே. இப்போது திண்டுக்கல் டிராகன்ஸ் வச்சு நெல்லை ராயல் கிங்ஸ் மேட்சை நான் இங்கிலீஷில் பேசினா கேட்குறேன், ஏன் சார் இங்கிலீஷில் பேசுகிறீங்க, பாமர மக்களுக்கு புரியாது, இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு. இப்போ எல்லாருக்குமே இங்கிலீஷ்லாம் தெரியும். ஆனால் அவர் கேட்ட விதம் தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்ல. ஆனால் நிறைய பேர் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க, சார் எப்படி ஹிந்தி பேசுகிறீங்க, இங்கிலீஷ் பேசுகிறீங்க, மலையாளம் பேசுகிறீங்க, எல்லாமே பேசுகிறீங்களா எப்படி நம்ம நான் சொல்லியிருக்கேன். இப்போ லிங்க்ல ஒரு டிஸ்கிரிப்ஷன் தரேன். பாஸ்கி ஒரு இன்டர்வியூ எடுத்தார் துபாயில், நான் எங்கே படித்தேன் என்ன பண்ணேன்னு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் கேட்டீங்க உங்களை பற்றி சொல்லுங்கன்னு அடிக்கடி போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இவருக்காக தான் இந்த கிளாரிஃபிகேஷன். லாங்குவேஜுங்கிறது வந்து எப்போ இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். யாருங்க திணிக்கிறது இல்லை, இவர் விருப்பப்பட்டு படிக்கிறது தான். நான் தமிழ் மீடியத்தில் ட்ரிப்ளிகேனில் ரெண்டு வயசுக்குள்ள படிச்சுட்டு துபாயில் போய் அது C English first language, second Hindi, third language Arabic படிச்சுட்டு இந்த நிலைமைக்கு வந்துருக்கேன். நம்ம இவர்கிட்ட வேலை கேட்க வர மாதிரி ப்ரூவ் பண்ண பார்க்குறேன். You are trying to prove your English knowledge, I don't have to prove you man, right? இப்போ அவருக்கே சில கேள்வி கேட்குறேன். இப்போ கோட்டுன்னு படம் வருது, இப்போ கேளுங்க வெங்கட் பிரபு விஜய், ஏன்பா இங்கிலீஷ் மூவி வந்துச்சு உனக்கு, greatest of all the time, greatest of all time என் பேர் வச்சுட்டு போய் கேளுங்களேன். I am waiting. Vijay சொல்லும்போது ஆ விசில் அடிக்க தெரியுதில்ல, ஏன்பா இங்கிலீஷ் போன் போய் கேட்கறது தானே. அங்கே போய் காலங்காத்தால் மூணு மணிக்கு போய் ரோடு தெரியல நின்று டிக்கெட் வாங்க தெரியுது இல்லை. சில விஷயம் அப்படி தான். இப்போ அவரே கேட்குற ஹாப்பி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவீங்க, சந்தோஷமான பிறந்த நாள், கேக் கொட்ட வேணாம், வெள்ளக்கார போவோம் இட்லி வெட்டலாம்னு இல்லை இல்லை நியூ இயர் ஆனால் பெசன்ட் நகர் பீச்சில் போய் குதிக்க தெரியுது இல்லை, அது நம்ம இங்கிலீஷ் நியூ இயர் தானே குதிக்கிறீங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பிடிக்கலையா போயிட்டே இருக்கணும். இது மற்றவங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நிறைய பேர் என்ன கேட்டீங்க எப்படி பேசுகிறீங்கன்னு. லாங்குவேஜ் கற்றுங்க, தப்பே இல்லை. எந்த ஒரு இதுவும் திருப்பி விருப்பப்பட்டு நான் ஏழு லாங்குவேஜ் பேசுகிறேன். இப்போ நான் அமெரிக்காவில் இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும் யூஎஸ்எல். அங்கே போய் வெள்ளைக்காரன்ட்டு போய் வெங்காயம் கொடுப்பாருன்னா அவன் வெள்ளைக்காரன் கடுப்பாயிடுவான். அங்கே போய் கிமி ஆனியன் தான் சொல்லி ஆகணும். So language will always help you. நான் மோட்டிவேஷனில் பேசுகிறேன், அந்த மோட்டிவேஷனுக்கு அதனால தமிழில் சொல்ல சொல்லுங்க பாப்போம், சொல்ல முடியாது.
ஸோ இதுதான் என்னோட point of view. And any language is always good, கற்றுங்க. எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், யார் என்ன சொன்னாலும் அவர் கண்டிப்பாக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டரு, இமெயில் எல்லாம் யூஸ் பண்ணுறவர் தான் இருப்பார். எல்லாமே வேலைக்காரன் கண்டுபிடிச்சதா. இங்கிலீஷ் போகணும் யூஸ் பண்ணாமல் இருப்பாரா? இல்லை இல்லை. ஓகே, யோசிச்சு பேசுங்க. ஆனால் மற்ற பசங்களுக்காக மோட்டிவேஷன், யார் யார் கற்றுக்குறீங்களோ சில விஷயம் என்ன நல்ல நிறைய குறைகளை சொல்கிறீங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் எவ்வளோ பெரிய பில்டப்னா லாங்குவேஜுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு விஷயத்துக்கு என்ன சொல்ல போகிறேன், தமிழ் தலைவாஸ் கவர் defense இது போதுமா? அண்ட் அவங்கள பாயிண்ட்ஸோட நான் சொல்கிறேன், ஸ்பெஷலி அபிஷேக் அண்ட் மோஹித் நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா கப்பு ஜெயிக்கணும், கப்பு முக்கியம் பிகிலே, அங்கேயும் கப்பு தான், கோப்பை முக்கியம் பிகில் இல்லை, கப்பு முக்கியம் பிகில். அது மாதிரி சேரலாதன் ஆகட்டும், உதயகுமார் ஆகட்டும், ஸ்ட்ராங் டீம். சச்சின் தன்னூர் வந்துங்க ரைடரை பற்றி கவலை இல்லை, defense ஐ பற்றி வரனா காரரை பற்றி கவலை இல்லை, சாகர் சாயல் குலியா காரரை பற்றி அப்புறம் வரும். இப்போ நான் கவரை பற்றி பேசுகிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரீட்டன் வேறு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பண்ண வேணாமே சார் நீங்கள் அபிஷேக் அண்ட் மோஹித். இப்போ அவங்க ரெக்கார்டை நான் கிடக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், இது போதுமா இல்லை இது வெளிலேருந்து இது போதுமா? That's my question. Right, first மோஹித்துக்கு வருவோம். அவர் லெஃப்ட் கவர் ஐம்பத்தொம்பது மேட்ச் விளையாடிருக்காருங்க இது வரைக்கும். ஐ பிகேஎல் ஜேர்னி சொல்கிறேன். எழுபத்தெட்டு tackle points, thirty one percent success rate, high five ஒரே ஒரு வாட்டி தான். எனக்கு தெரிஞ்சு அவரால் ஒரு மேட்ச் ஜெயிச்சதுன்னா அந்த யூபி யோதாக்கு எதிராக பிகேஎல் நைனில் குவார்டர் ஃபைனலில் ஒரு கிக் ஒன்று விடுவார், எக்ஸ்ட்ரா டைமில் டை ஆயிருக்கும், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் தான் என் கண்ணு முன்னாடி நிற்குது. அபிஷேகானா ஒரு மணிந்தர் சிங்கெல்லாம் பிடிச்சி தள்ளும்போது பிகேஎல் நைனில் வாயிலெல்லாம் ரத்தம்லாம் வந்தது, ஞாபகம் இருக்கு எனக்கு. அவர் கரெக்டான கைடன்ஸ் கொடுத்தீங்கன்னா அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாத நடுவில் பண்ணுன்னு சொன்னால் அவர் தூக்கி ஒரு தள்ளு தள்ள வேலை போய் வந்துடுவாங்க யாராக இருந்தாலும். அது நிறைய நேரம் என்கிட்ட சொன்னீங்க சார், எங்கே போய் விழ போகிறாங்க பாருங்க அபிஷேக் தரலாம். Is a very good talent, அதனால தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரைட் கவர் அவர் அபிஷேக் அறுபத்தோரு மேட்ச் விளையாடிருக்காரு, நூற்றி நாலு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, செஞ்சுரி அடிச்சிட்டாரு. And thirty three percent success rate and high five is மூணு வாட்டி ஐ ஃபைவ் எடுத்திருக்காரு. ஸோ இந்த கவர் போதுமா மோஹித் அண்ட் அபிஷேக்? இதுதான் என்னோட கேள்வி. இது இல்லாமல் இருக்காங்க நம்மகிட்ட கவருங்க மட்டும் சொல்கிறாங்க. அஷிஷ் இருக்காரு லெஃப்ட் கவரு, இன்னொரு அனுஜ் கவுட் என்ன புது பிளேயராக எடுத்திருக்காங்க லெஃப்ட் கவர் அவரும். அதே மாதிரி ரோனக்கு ரைட் கவரு, ரோனக்கான போன சீசன் வரை விளையாண்டாரு. ஸோ இந்த காம்பினேஷனோட போகலாமா என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். காரரை பற்றி மோர் டீட்டெயிலாக இனிமேல் நெக்ஸ்ட் நான் பேசுகிறேன். இப்போ மேலே நான் இங்கிலீஷுக்கு கொடுத்த விளக்கத்தை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.